நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் மக்கள் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போடு பார்த்து ரசிச்ச இது வரைக்கும் இல்லாத வகையில இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதற்கு நம்ம இசைஞானி இளையராஜாவோட ட்ரூப்ல அவர் கூட சேர்ந்து வாசிச்ச மாபெரும் இசை ஜாமான்கள் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து இதை வேற லெவல்ல கொண்டு போயிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen, சாராஸ்ருதி, gayathri, ஆதியா, ஸ்ரீவர்ஷினுடைய நிலைமையெல்லாம் என்னாச்சுன்றதையும் நடுவர்களோட முடிவால இந்த வாரம் யாரெல்லாம் வெற்றி பெற்று பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்கா, யாரெல்லாம் தோத்து போய் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்காங்கன்றதை இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க எல்லா குழந்தைகளும் என்னதான் இசைஞானி இளையராஜாவுடைய பாடல் எடுத்து அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் கோபுர வாசலிலே படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில janaki அம்மா அவர்கள் பாடிய தாலாட்டும் பூங்காற்று நீ அல்லவான்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால செம்ம சூப்பரா பாடி அசத்தின நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமி சாரா ஸ்ருதி தான் இந்த வாரம் வெற்றி பெற்று 5000 கிஃப்ட் வவுச்சரும் கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு ரஜினியுடைய எஜமான் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் janaki அம்மா பாடின நிலவே முகம் காட்டுன்ற பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தின இதுல இருக்க இன்னொரு திறமையான போட்டியாளரான ஆதியா தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கி 5000 கிஃப்ட் வவுச்சர் வெற்றி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய இதன் பிறகுதான் இசைஞானி இளையராஜா ஸ்பெஷல் ரவுண்டுடைய எலிமினேஷனுக்கு தனுமிதா மற்றும் சர்வேஷ் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்ல தனுமிதா அவர்கள் சர்வேஷோட ஒரு மார்க் கூட இருந்த காரணத்தினால தனுமிதா சேஃப் ஜோனுக்கும் சர்வேஷ் அவர்கள் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்காரு. ஆனா இந்த வாரம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான திறமையான நஸ்ரீனை பொறுத்த வரைக்கும் கோல்டன் ஷவர் வழங்கப்பட்டதை தவிர அவங்களுக்கு தனியா ஸ்பெஷலா எந்த ஒரு பரிசும் வழங்கப்படல. இப்படி இந்த வாரம் நடந்த இளையராஜா ஸ்பெஷல் ரவுண்ட்ல வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம இந்த ஷோவை விட்டு வெளியேறிய குழந்தைகளும் இதற்கப்புறம் பெரிய பெரிய மேடைகள் அடைஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10ல இந்த வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல இதனுடைய நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரும் இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் அதற்கான பரிசையும் சரியா தந்திருக்காங்களா இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடிய திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.